தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே முன்விரோதம் காரணமாக பதினொன்றாம் வகுப்பு மாணவனை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள அரியநாயகிபுரத்தை சேர்ந்தவர் தங்க கணேஷ். இவரது மகன் தேவேந்திரன் நெல்லையில் உள்ள தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறான். இன்று காலை பள்ளிக்கூடம் சென்ற தேவேந்திரனை கெட்டியம்மாள்புரம் அருகே மூன்று பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து தாக்கியுள்ளது. அதாவது பேருந்தின் குறுக்கே இருசக்கர வாகனத்தை நிறுத்தி பின்னர் பேருந்தில் ஏறி சக பயணிகள் முன்னிலையில் அரிவாளால் வெட்டி உள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த தேவேந்திரன் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளான். இதுகுறித்து ஸ்ரீவைகுண்டம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் அவனது ஊரில் கபடி விளையாட்டின் போது ஏற்பட்ட மோதல் காரணமாக எதிர்த்தரப்பை சேர்ந்தவர்கள் வெட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது.